எனக்கு வாய்த்த கணவன் எனக்கு வாய்த்த கணவன் வேலைக்கு போகலையே, ஆனாலும் அவனுக்கு குடிப்பழக்கம் போகலையே. குடிச்சு புட்டு படுத்திருந்தா குடும்பந்தான் நடக்குமா? குழந்தை குட்டி படிப்புக்கு காசு பணம் வேணாமா? ஊரு சனம் உறவு சனம் ஒரு மாதிரி பாக்குதுங்க. இதுதானா உன் புருஷன் என்கிட்ட கேக்குதுங்க. பொம்பளனா விறகடுப்பில் ரேஷன் அரிசி பொங்கி வச்சேன். குழந்தை குட்டி திங்கு முன்னே சண்டை போட்டு என் புருஷன் பானையத்தான் உடைச்சு புட்டான். குடும்பத்தை கெடுக்கின்ற குடிப்பழக்கம் எதுக்குங்க? என்னை போல எத்தனையோ குடும்பம் இங்க தவிக்குதுங்க. குடும்பத்தையே கெடுக்கின்ற குடிப்பழக்கம் வேண்டாங்க.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.